அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது பிரதமை திதி சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பிரதமை திதி விரதம் இருப்பவர்களுக்கு சொர்க்கம் நிச்சயம் என கூறப்படுகிறது. மாசி மாத பிரதமை திதி உத்தமானது. வைகாசி மாத பிரதமை திதி மிக மிக சிறப்பானதாக பார்க்கப்படுகிறது. அமாவாசை பௌர்ணமி அடுத்து வரும் நாள் பிரதமை ஆகும். அமாவாசை பௌர்ணமி அடுத்த நாள் பிரதமை திதி வருகிறது. சித்திரை, கார்த்திகை மற்றும் வைகாசி மாத விரதங்கள் விசேஷமானவை. இந்த விரத நாள் முழுவதும் உபவாசம் இருக்க வேண்டும். வலக்கையில் ஜபமாலை, கரண்டி இடக்கையில் கமண்டலம், உத்தரணி கொண்டு ஜபம் இருக்க வேண்டும். அன்றைய தினம் விரதம் இருந்து பகவானுக்கு பாயாசம் நிவேதனம் செய்ய வேண்டும். நாள் முழுவதும் உபவாசம் இருக்க முடியாதவர்கள் இரவு பொழுது மட்டும் உணவு அருந்தி விரதம் இருக்கலாம், அல்லது நீர் ஆகாரம் மட்டும் அருந்தி விரதம் இருக்கலாம். இந்த விரதம் இருப்பதன் மூலம் செழிப்பான வாழ்வு, மரணத்துக்கு பின் சொர்க்கம் கிடைக்கும். மாசி மாத பிரதமை உத்தமமானது. வைகாசி மாத பிரதமை திதி சாலச் சிறந்ததாகவே பார்க்கப்படுகிறது. இன்றைய தினத்தில் நீங்கள் கண்டிப்பாக விரதம் இருந்து வழிபட்டால் சூரிய தேவன் அருள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அன்றைய தினம் விரதம் இருந்து அன்றிரவு நெய்யால் ஹோமம் செய்து அக்னியை ஆதரிக்க வேண்டும். பிரதமை திதியை பாட்டிமை என்றும் சொல்வார்கள். பௌர்ணமிக்கு பிறகு சந்திரன் குன்று, அதாவது பௌர்ணமிக்கு பிறகு சந்திரன் குன்றுதலை அவ்வாறு சொல்வார்கள். பௌர்ணமி முழுமதி நாள், மறுநாள் தேய்பிறை துவக்கம், அன்று சற்றே குன்றுதல். அதனை பாட்டியம்மை, அதாவது பிரதமை திதி அமாவாசையாக இருந்தாலும் பௌர்ணமியாக இருந்தாலும் அடுத்த நாள் பிரதமை திதியாகும். பிரதமை திதியில் எதுவும் செய்யக்கூடாது என்பார்கள். இதனை ஒவ்வொரு கிராமத்திலும் பாட்டிமை, பாட்டி முகம் என்றெல்லாம் பரவலாக கூறப்படுகிறது. கதிர்வீச்சு குன்றுவதால் அன்று எதையும் செய்யக்கூடாது என்பார்கள். இருந்தாலும் அமாவாசைக்கு மறுநாள் மிகவும் மோசமானது. அன்றைய தினம் எதையும் செய்யக்கூடாது என்பார்கள். போர் தொடுத்தல், ஆதிரை கவர்தல் போன்றவை செய்யலாம் என கூறுவார்கள். போருக்கான துவக்கங்களை அன்று தாராளமாக பிரதமை திதியில் செய்யலாம். சூரியனும் சந்திரனும் இணைவது அமாவாசை என்று. இரண்டுமே இயல்பு நிலை மாறுபட்டவை. அவைகள் ஒன்றாக சேரும்போது சீக்கிரமாகவே ஆவி பிரியும். அதனால்தான் கிராமங்களில் அமாவாசைக்கு அதற்கு முதல் நாள், அமாவாசைக்கு மறுநாள் பிரதமை திதிகளில் உயிர் நீர்ப்போரின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். அதற்கு காரணம் ஆத்மா காரகன் சூரியனுடன் மனோகாரகன் உடலுக்கான சந்திரன் நெருங்கும் போது உடலின் வலிமை, உணவு உட்கொள்ளும் திறன் குறையும். ஏதோ ஒரு அசௌகரியம் உண்டாகும். திடீரென மாரடைப்பு எல்லாம் உண்டாகும். அதனால் தான் உடல் நலம் குன்றி இருப்பவர்கள் பற்றி பேசும்போது அமாவாசை தாண்டுமா என்று சொல்கிறார்கள். பிரதமை என்பது சந்திரன் இயக்கத்தை அடிப்படையாக கொண்ட இந்து கால கணிப்பு முறையில் 15 நாட்களுக்கு ஒரு முறை சுழற்சி முறையில் வரும் ஒரு நாளை குறிக்கிறது. இந்த நாட்கள் பொதுவாக திதி என்னும் பெயரில் அழைக்கப்படுகின்றன. அமாவாசை நாளையும் பூரண நாளையும் அடுத்து வரும் முதலாவது திதி பிரதமை திதியாகும். பிரதமை எனும் வடமொழி சொல் முதலாவது என பொருள்படுகிறது. 15 நாட்களை கொண்ட தொகுதியில் முதல் நாளாக வருவதால் இந்த நாள் இப்பெயரில் அழைக்கப்படுகிறது. 30 நாட்கள் கொண்ட சந்திர மாதம் ஒன்றில் அமாவாசைக்கு அடுத்த நாள் முதல் பூரணை ஈராக உள்ள காலம் சுகுலபட்சம் எனவும், வளர்பிறை காலத்தில் முதல் நாளும் பூரணையை அடுத்து வரும் நாளிலிருந்து அமாவாசை முடிய உள்ள காலமும் கிருஷ்ணபட்சம் எனவும், அதாவது தேய்பிறை காலத்தின் முதல் நாளாக இந்த 2 முறை பிரதமை திதி வருகின்றன. அமாவாசையை அடுத்து வரும் பிரதமையை சுக்லபட்ச பிரதமை என்றும், பூரணையை அடுத்து வரும் பிரதமையை கிருஷ்ணபட்ச பிரதமை என்றும் அழைக்கிறார்கள். இந்த நாட்களில் என்னென்ன பண்டிகைகளும் விரதங்களும் பின்வருமாறு நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். சந்திரன் அன்று பிறப்பு, சந்திராயுத யுகாதி, சித்திரை மாத சுக்லபட்ச பிரதமி, சந்திரனுக்குரிய பூஜையாக நவராத்திரி பூஜை தொடங்குகிறது. ஐப்பசி மாத சுக்லபட்ச பிரதமை திதி, விநாயகருக்கான கார்த்திகை மற்றும் சஷ்டி விரத தொடக்கம், கார்த்திகை மாத தேய்பிறை பிரதமை திதி விரதம், அடுத்ததாக வைகாசி அக்னி நட்சத்திரம் முடிவு, இது எல்லாம் கோலாகலமாக இந்த பிரதமை திதியில் கொண்டாடப்படுகிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.